பசு தரும் புண்ணியங்களை பற்றி பார்ப்போம் பசுவை ஒருமுறை பிரதர்ஷனம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதர்ஷனம் செய்த புண்ணியம் கிடைக்கும் பசுவை பூஜித்தால் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியம் உண்டாகும் பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் பசுவின் கழுத்து பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கொடிய பாவங்கள் விலகும் இதை உணர்ந்து நம் முன்னோர்கள் ஆங்காங்கே அவ்ரஞ்சுக்கள் அமைத்தனர் பசுக்கள் மேய்ந்துவிட்டு விட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதுளி காலம் என்று அழைக்கப்படுகிறது இது மிக புண்ணியமான வேலை ஆகும் பசு நடக்கும் போது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது எட்டு வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும் பசுவில் கால்பட்ட தூசியைத்தான் ரகு சக்கரவர்த்தி அஜ சக்கரவர்த்தி தசரத சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் பூசிக்கொண்டார்கள் மா என்று பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது பசு பசுவசிக்கும் இடத்தில் பசுவின் அருகில் அமர்ந்து செய்யும் மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ நூறு பங்கு பலனை தருகின்றன மனிதனின் கண்ணுக்கு புலப்படாத மிருத்யு யமன் யமதூதர்கள் பசு மாட்டின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள் எனவேதான் ஒருவர் இறக்கும் போது பசுமாடு சத்தம் போடுகிறது ஒருவர் இறந்த பின் பரலோகத்திற்கு அழைத்து செல்லப்படும் ஜீவர் அசிபத்ர வனத்தில் வைதரண்ய நதியை கடக்க இயலாமல் தவிக்கிறது பூலோகத்தில் பசுதானம் செய்தவர்களுக்கு இத்துன்பம் நேர்வதில்லை அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்ற அதன் வானை பிடித்துக்கொண்டு கொண்டு வைதரண்ய நதியை கடந்துவிடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது உலகம் எத்தகைய விஞ்ஞான வளர்ச்சி அடைந்தாலும் அதன் தொடர்ச்சியா எத்தகைய பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடங்களுக்கு மட்டும் எந்தவித பாதிப்பும் நிகழாது என்பது ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாகும் கறவை நின்ற வயதான பசுக்களை கூட நாம் பேணி காக்க வேண்டும் பிரம்மகத்தி தோஷத்திற்கு இணையாக பசுகத்தி தோஷத்தையும் நம் வேதங்கள் குறிப்பிடுகின்றன மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்